பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கும் ஒரு ஜாதக சம்பந்தமான பதிவு தான். சில பேருக்கு காதல் மனதிலே பூ பூக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு சில நேரத்திலே அதிகமான காதல் உணர்ச்சிகள் பெருக்கெடுக்கும். பொதுவாக காதலுக்கு எந்த கிரகம் காரகத்துவமாக இருக்கின்றது என்று பார்த்தால் சுக்கிரன். எந்த ஜாதகத்திலும் சுக்கிரன் ஆட்சி, உச்சம் அல்லது திக்பலம் போன்றவற்றிலே வலுவான அமைப்பிலே இருக்கும்போது அவர் அன்பானவராகவும் இருப்பார். அவருக்கு பருவ வயதிலே பருவ வயதிலே அந்த இருபது வயதிலிருந்து முப்பத்தஞ்சு வயது வரை சுக்கிர திசை நடக்கும்போது காதல் அதிகமாக வரும். காதல் என்ற எண்ணம் வந்து போகாமல் இருக்கவே இருக்காது. ஆகையினாலே பருவ வயதிலே சுக்கிர திசை நடப்பவர்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக அவங்க பழக்க வழக்கங்களை பார்த்து கொள்ள வேண்டும். காலபுருஷனுக்கு ஏழாம் வீடான துலாம், அதாவது மேஷத்துக்கு ஏழாம் வீடு துலாம், சுக்கிரனின் வீடாக வருவதால் சுக்கிரனே காதலுக்கும் காமத்துக்கும் காரக கிரகமாகின்றார். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் தனித்து ஆட்சி பெற்று சுக்கிர திசை பருவ வயதிலே நடந்தால் ஒருவருக்கு நிச்சயமாக காதல் வந்தே தீரும். அதே போல கேதுவுடன் கிரகணம் ஆகாமல் வலுவான நிலையிலே அந்த சுக்கிரன் இருந்தால், ராகவை பார்த்து கொண்டிருந்தால் ராகு திசை நடந்தாலும் அந்த காதல் வரும். சுக்கிரனுடைய வீடான துலாம் மற்றும் ரிஷபத்திலே அமர்ந்து ராகு திசை நடக்கும்போது காதல் போன்ற எண்ணங்களை கொடுத்தே தீரும். அதே போல சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் ஆகியவற்றின் நட்சத்திரத்திலே அமர்ந்த கிரகத்தின் திசையிலே உங்களுக்கு காதல் எண்ணம் துளிர்விடும். சுக்கிரனின் பார்வையை பெற்ற கிரகத்தினுடைய தசை நடக்கும் காலத்திலும் காதல் எண்ணம் அதிகமாக வரும். சுக்கிரன் ராகுவோடு இணைந்து கிரகணம் ஆகி இருந்தால், ராகு திசை நடந்தால் ராகு திசை காலகட்டங்களிலே காதல் என்ற பெயரில் சில நேரங்களில் காமத்தினால் எல்லை மீறி போகக்கூடிய வாய்ப்புகள், பிரச்சனைகள் உருவாகும். சுக்கிர திசை நடந்தாலும் இதேதான். சந்திரனின் வீடான கடகத்திலே அமர்ந்து சுக்கிர திசையிலே இருந்தால் கற்பனையிலே கற்பனையிலேயே காதல் பூட்டெடுக்கும். பார்வையை பெற்றாலும் இதே பலன்தான். புதனின் மீதான சுக்கிரன் புதன் வீட்டிலே, அதாவது மிதுனம் அல்லது கன்னியிலே அமர்ந்திருந்தால் சுக்கிர திசை பருவ திசையில வரும்போது கவித்துவமான காதல் எண்ணத்துடன் கவிதை மழை பொழிந்து காதல் வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆக சுக்கிரன், சந்திரன், புதன் லக்ன தொடர்பு பெற்று பருவ வயதிலே சுக்கிர திசை வளர்ந்தாலும் நிச்சயம் காதல் அதிகமாக வரும். ஆக ஒருவருக்கு அந்த காதல் வருவதற்கு காரணமான அந்த சுக்கிரன் நல்ல நிலையிலே இருக்கின்றார். அந்த திசாபுத்தி நடக்கின்றது என்றால் அவர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு அந்த பருவ காலங்களிலே இருந்து வருவது நல்லது. அதே போல அவங்க வந்து சூரியன் குரு அவங்களுக்கு சேர்ந்திருந்தாலும் நேர்மையின் சின்னமாக இருப்பார்கள். தேவையற்ற வம்பு வழக்கிலே போய் சிக்க மாட்டார்கள். அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த காதல் விஷயத்திலே பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. தவிர அந்த சுக்கிரனோடு கேது சேர்ந்திருந்தால் அந்த காதல் கைகூடாமல் போகும். ராகு சேர்ந்திருந்தால் உற்சாகமாக ஊக்குவிக்க தோன்றும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.